வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே அன்பே, வாழ்க வளமுடன். உடல் தந்த அன்னையை வணங்கி, உயிர் தந்த தந்தையை வணங்கி, இவை அனைத்தும் உணர்த்தி கொண்டிருக்கும் ஆசான் அவர்களின் திருவடிகளை பணிந்து, மகான்கள், சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள், அறிஞர் பெருமக்கள், இந்த உலகம் உய்ய வேண்டும் என்று நினைந்த அனைத்து பெரியோர்களையும் வாழ்த்தி வணங்கி, மனதை இறைநிலையோடு இணைத்து இந்த நற்சிந்தனையை துவங்குகின்றோம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான அற்புதமான பதிவை நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அது இன்பமோ துன்பமோ, தொடர்ந்து தவறாமல் வந்து கொண்டே இருக்கும். இப்போ நாம் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் தாண்டி ஒரு முழுமையான பாதுகாப்பு வேணும் நம்மளுக்கு. அதனால தான் நம்ம அருள்காப்பை பற்றி முதல்ல எளிமையாக நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அந்த அருள்காப்போட விளக்கத்தை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த அருள்காப்போட பாதுகாப்பை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா கட்டாயம் நாம் எழுந்ததும் முதல் வேலையாக அருள்காப்பை போட்டுட்டு தான் நம்ம இருக்கிற இடத்துலேருந்து வெளியில் வரணும். அவ்வளோ ஒரு உயர்ந்த பாதுகாப்பான வழிமுறையை சாமி ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இறைநிலையோடு நம்மளை இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாதுகாப்பு வளையம் தான் இந்த அருள்காப்பு. அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்னு சாமிஜி கொடுத்துருக்குறாங்க. என்ன விளக்கம்? அப்போ சாமி சொல்கிறாங்க, அருள் பேராற்றல் அப்படின்னா அருள்னா தூய்மையானது, களங்கம் இல்லாதது. அப்போ பேராற்றல்னா இந்த உலகத்தை எல்லாவற்றையும் இயக்க வல்லது, அதுதான் அருள் பேராற்றல். அப்போ நேரடியாக இறைவனோடு கொண்டு போய் இணைக்கிறார். நம்ம என்ன சொல்கிறோம், அருள் பேராற்றல்னா நம்ம மனசை கொண்டு போய் இறைநிலையோடு இணைச்சிட்றோம், அந்த பேராற்றலோடு இணைச்சிட்றோம். இணைச்சிட்டு என்ன சொல்கிறாருங்க, இரவும் பகலும், அது பகல்லையும் சரி இரவுலையும் சரி. அடுத்து என்ன வார்த்தை சொல்கிறாருங்க, எல்லா நேரங்களிலும். அப்படின்னா இப்போ பகல் இரவு போக மாலையில் சந்தியா மங்களங்கிறோம், காலையில் பிரம்ம முகூர்த்தங்கிறோம். இந்த நேரத்தை கூட சாமிஜி விடலை பாருங்கள். அப்போ அருள் பேராற்றல் அந்த இறைநிலையிட்ட கொண்டு போய் இணைக்கிறோம். அவர்கிட்ட என்ன வேண்டுறோம் இறைவன்ட்ட, இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும். அடுத்த வார்த்தை சொல்கிறார் பாருங்க, எல்லா இடங்களிலும் அப்படின்னு சொல்கிறாருங்க. எல்லா இடங்களும் என்னங்க, வீட்டில் இருக்கிறோம், வெளியில் போகிறோம், கடைக்கு போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், எங்கெல்லாம் நம்மளோட தேவை இருக்கோ வேலை இருக்கோ அந்த இடத்தெல்லாம் போகிறோம் இல்லைங்களா? அதுதான் சாமி சொல்கிறாங்க, எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும். எவ்வளோ அற்புதமாக நம்மளை இறைநிலையோடு இணைக்கிறார் பாருங்க. அடுத்து எல்லா தொழில்களிலும் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல நம்ம நடந்து போகலாம், வீட்டில் சமையல் பண்ணலாம், பைக் ஓட்டலாம், ஒருத்தருக்கு உதவி, எந்த வேலை செஞ்சாலும் சரி. அப்போ சாமிஜி எல்லா தொழில்களிலும் அடுத்த வார்த்தை பாருங்கள், உறுதுணையாகவும். அப்படின்னா என்னை விட்டு நீங்கள் நீங்கிறவே கூடாது. இறைவன்ட்டு நம்ம சொல்கிறோம், உறுதுணைனா என் கூடவே இருக்கணும். அடுத்த வார்த்தை பாதுகாப்பாகவும், என்னை சுற்றி சூழ்ந்து வழி நடத்தணும். எனக்கு முன்னாடி இறைவன் போகிறான், அவருக்கு பின்னாடி நாங்கள் போகிறோம். அந்த மாதிரி உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அப்படின்னா நான் போகிற இடங்கள்ல எனக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இறைவனால் முன்னாடி நடந்தேன்னா பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும். அப்படின்னா நீங்கள் இறைவன் முன்னாடி போகிறான், அந்த இறைவனுக்கு பின்னாடி நான் போகிறேன். எந்த வழியில் இறைவன் போகிறானோ அந்த வழி எனக்கு நன்மையாகவே அமையும்னு இறைவன் ஒப்படைக்கிறோம். அப்போ எவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை சாமிஜி எளிமையாக கொடுத்துட்டாங்க பாருங்கள். அப்போ இதை எப்பெல்லாம் நம்ம போடணும்னா காலையில் எந்திரிச்ச உடனேயே அருள்காப்பு போட்டுட்டு தான் நம்ம பெட்டை விட்டு வெளியில் வரணும். இதை எப்படி போடணும்? முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கண்களை மூடி நம்ம உருவத்தை நினச்சி அருள் பேராற்றல்னு சொல்லும்போது அந்த தூய்மையான அலை அப்படி அருவி போல் வந்து நம்மளை ஒரு பாதுகாப்பு வளையமாக உணரணும். அது நடக்கும். இது வார்த்தையல்ல, நிஜம், கட்டாயம் நடக்கும். அப்போ நம்ம போடும்போது அந்த உச்சியில் அந்த பிரபஞ்சத்திலிருந்து அப்படியே அருவி போல் வந்து அப்படியே பாதுகாப்பு வளையமாக நம்மளை சுற்றி அமையிறத நம்ம உணரணும். ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டில் நம்ம குழந்தை இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, அவங்க உருவத்தை நினச்சிக்கிறோம். அப்போ அருள் பேராற்றல் அப்படின்னு சொல்லும்போது அந்த தூய்மையான அலை அவங்க உருவத்தை சுற்றி அப்படியே இறங்கி அவங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு வளையமாக இறங்குறத நம்ம உணரணும். அதே போல் மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அதே போல் நம்ம வீடை சுற்றி அந்த அருள் பேராற்றல் இறங்குறத நல்லா உணரணும். இப்போ வாகனத்தில் போகிறோம், நம்ம ஒரு வெளியில் கிளம்பிட்டோம் அப்படின்னா வண்டி எடுத்த உடனேயே ஒரு நிமிஷம் இந்த அருள்காப்பு போட்டுட்டு நம்ம வாகனத்தை சுற்றி அந்த அருள் பேராற்றல் இறங்கி பாதுகாப்பு வளையமாக அமையிறத உணர வேண்டும். இப்படி ஒவ்வொரு செயல்லையும் நம்ம அருள்காப்பு போட்டு பண்ண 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 பிரபஞ்சத்துக்கு நமக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படும். அந்த தொடர்பு ஏற்பட்டு நமக்கு என்னென்னா மிகப்பெரிய பாதுகாப்பு வளையம், யாருமே கொடுக்க முடியாத ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். காரணம் என்னென்னா இறைநிலையோட மனசு இணைச்சி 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 அந்த வளையம் மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக அமைஞ்சிரும். ஒரு வலுவான பாதுகாப்பு வளையமாக அமைஞ்சிரும். சாமி அதைத்தான் அற்புதமாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்போ தொடர்ந்து ஒவ்வொரு நாள் எந்திரிச்ச உடனே அருள்காப்பு போட்டுட்டு தான் நம்ம வெளியில் வரணும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குங்க, இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். இதை பார்த்து முடிச்சுட்டு புரிஞ்சு ஒவ்வொருத்தரையும் நினச்சி நினச்சி அருள்காப்பு போடுங்க. காலையில், மாலையில் எப்போல்லாம் நமக்கு மனசு அமைதியாக இருக்கோ அந்த நேரத்துலலாம் அருள்கா போட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பையன் ஒரு டூர் போகிறாங்க, இல்லை வெளியூர் போகிறாங்க, அவங்கள நினச்சி அருள்கா போடுங்க. இல்லை பொண்ணு ஊருக்கு கிளம்பி வர்றாங்க, அவங்கள நினச்சி பாதுகாப்பாக நம்ம வீட்டுக்கு வரணும், அருள்கா போடுங்க. இல்லை வீட்டிலேருந்து அனுப்புகிறோம், அருள்கா போடுங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் மகனோ பிள்ளையோ பேரனோ பேத்தியோ வந்திருந்தாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு ஊருக்கு அனுப்பும்போது பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அந்த சம்பிரதாயமெல்லாம் நம்ம விட்டுட்டோம். உடனே என்ன பண்ணுவாங்க, இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சாமி முன்னாடி நின்று அவங்க வேண்டிட்டு வந்து விபூதி வைப்பாங்க நெத்தியில். என்ன காரணம்? என் குழந்தைய, என் பேரன், என் பேத்தி எல்லாம் பாதுகாப்பாக அவங்க இடத்துக்கு போய் சேரணும்னு வேண்டாங்க இல்லைங்களா? அந்த உணர்வை சாமிஜி இறைநிலையோடு இணைச்சிருக்கிறார். நீங்கள் இந்த பதிவில் நம்ம சொன்ன இந்த விளக்கத்தை சாமிஜி கொடுத்த இந்த அருள்காப்பை போட்டு பாருங்கள், பலன் உடனே தெரியும். அதுக்கப்புறம் தூங்கும்போது அருள்காப்பு போடுவீங்க, எந்திரிக்கும் போது அருள்காப்பு போடுவீங்க. இறைநிலையே நம்ம வாழ்க்கைக்கு பாதுகாப்பாக இருந்து நம்மை வழிநடத்தும் என்பது சத்தியமான உண்மை என்று கூறி எல்லாம் வல்ல இறை அருளையும் குருவருளையும் வாழ்த்தி வணங்கி அடுத்து ஒரு நல்ல சிந்தனையில் நாம் எல்லாம் சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.